வணக்கம். உங்களுக்கு எப்பவாவது அப்படி தோணிருக்கா? நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தரோட கஷ்டத்தை பார்க்கும்போது மனச பாரமாகறதும், வலியில துடிக்கிற ஒரு உயிரை பார்க்கும்போது கண்கள் கலங்குறதும் ஏன் நடக்குது? நமக்கும் அவங்களுக்கும் இருக்கிற அந்த ஆழமான விவரிக்க முடியாத தொடர்பு எங்கிருந்து வருது? வாங்க, அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். சாலையில நீங்க பாக்குற ஒரு முகம், உங்களுக்கு எந்த வகையிலயும் சம்பந்தமில்லாத ஒருத்தர், அவங்களோட வேதனைய பார்க்கும் பொழுது உங்க மனசுக்குள்ள ஏன் ஒரு சின்ன அதிர்வு ஏற்படுது? ஒரு குழந்தை அழுதா உடனே அதை சமாதானப்படுத்தணும்னு ஏன் தோணுது?
இது வெறும் மனிதாபிமானம்னு நாம சுலபமா சொல்லிட்டு போயிடலாம். ஆனா இந்த உணர்வோட ஆணி வேர் ரொம்ப ஆழமானது. நமக்கும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற மற்ற எல்லா உயிர்களுக்கும் நடுவுல ஒரு ரகசிய பிணைப்பு இருக்கிறத பத்தின ஒரு உண்மையை இது நமக்கு உணர்த்துது. அப்படி என்னதான் அந்த பிணைப்பு? இந்த ஆழமான கேள்விக்கு vallalar ஒரு அற்புதமான பதில தராரு. அது ஒவ்வொரு உயிருக்குள்ளயும் இருக்கிற ஒரு அடிப்படை உண்மை. vallalar இந்த உணர்வுக்கு ஜீவகாருண்யம்னு ஒரு பேர் வச்சிருக்காரு. அதாவது ஜீவன் மேல நாம காட்டுற கருணை. ஆனா இது வெறும் பரிதாபம் கிடையாதுங்க. இது ஆன்மாவோட உருக்கம். ஒவ்வொரு உயிர்க்குள்ளயும் இருக்கிற ஆன்மா மத்த உயிர்களோட துன்பத்தை பார்க்கும்போது இயற்கையாவே உருகும். இதுதான் ஆன்மாவோட இயல்பு.
இப்போதான் அந்த பிரபஞ்ச ரகசியமே வெளியே வருது. vallalar என்ன சொல்றாருன்னா, நாம எல்லாருமே மனுஷங்க, விலங்குகள், பூச்சி புழுன்னு எல்லா சீவராசிகளும் ஒரே ஆன்மீக குடும்பத்தை சேர்ந்தவங்க. நம்ம உடம்புகள் வேணா வேற வேறையா இருக்கலாம், ஆனா நமக்குள்ள இருக்கிறது ஒரே ஆத்மா தான். நாம எல்லாருமே ஒரே மூலத்துல இருந்து வந்தவங்க. எவ்ளோ பெரிய உண்மை இது இல்லையா? சரி, இவ்ளோ பெரிய விஷயத்த நாம எப்படி சுலபமா புரிஞ்சுக்கிறது? அதுக்கும் vallalar நம்ம அன்றாட வாழ்க்கையிலிருந்து ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு.
உங்க கூட பிறந்த அண்ணனுக்கோ தம்பிக்கோ ஒரு கஷ்டம்னா உங்க மனசு துடிக்குதா இல்லையா? ஏன்? ஏன்னா நீங்க ஒரே ரத்தம், ஒரே குடும்பம்ங்கிற அந்த உரிமை உங்களுக்குள்ள ஒரு பிணைப்பு ஏற்படுத்துது. அதுக்கு பேரு தேக உரிமை. vallalar என்ன சொல்றாருன்னா, இதே மாதிரி தான் ஒரு ஜீவன் கஷ்டப்படும் போது இன்னொரு ஜீவனுக்கு இரக்கம் வர்றதுக்கு காரணம் ஆன்ம உரிமை. ஏன்னா எல்லா ஜீவன்களும் ஒரே ஆன்ம இனம்னு ஆன்மாவுக்கு இயல்பாவே தெரியும். நம்ம உடம்பு சம்பந்தப்பட்ட உறவை விட இது ரொம்ப ரொம்ப ஆழமான, பிரிக்கவே முடியாத ஒரு பிணைப்பு.
ஆனா நாம எல்லாருமே ஒரே ஆன்ம குடும்பம்னா இங்க ஒரு பெரிய கேள்வி வருது, ஒரு மர்மம் இருக்கு.
நாம எல்லாருமே இதை பார்த்திருக்கோம் இல்லையா? அடுத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்து சந்தோஷப்படுறவங்க, கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம மத்த உயிர்களை வதைக்கிறவங்க, இவங்க மனசெல்லாம் ஏன் இப்படி கல்லா இருக்கு?
நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி வரும். ஒருவேளை அவங்களுக்கு மட்டும் அந்த ஆன்ம உறவு இல்லாம போயிடுச்சா? அந்த தெய்வீக பிணைப்பு அறுந்து போச்சா? கருணையே இல்லாத ஒரு மனுஷனால தனக்கும் மத்த உயிருக்கும் இருக்கிற அந்த உறவை எப்படி மறக்க முடியுது?
இந்த குழப்பத்துக்கும் vallalarகிட்ட ஒரு தெளிவான ஆழமான பதில் இருக்கு. ரொம்ப ரொம்ப கருணையான ஒரு பார்வை அது.
இது கொஞ்சம் கவனமா கேளுங்க. vallalar என்ன சொல்றாருன்னா, அந்த ஆன்ம உரிமை யாருக்குமே இல்லாம போறதில்லையா. அந்த உறவு எப்போதுமே அங்கதான் இருக்கு. ஆனா அவங்களோட ஆன்ம கண்ல அறியாமைங்கிற ஒரு பொற விழுந்து பார்வை மங்கிடுச்சுன்னு சொல்றாரு. அவங்கள கெட்டவங்கன்னு சொல்றதை விட பார்வை இல்லாதவங்கன்னு சொல்றதுதான் சரி.
இந்த ஆன்மீக பார்வை எப்படி மங்குதுன்னு vallalar ஒரு 3 படியா விளக்குறாரு. முதல்ல, ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் உண்மைய பாக்குறதுக்குன்னே ஒரு கண் இருக்கு. ரெண்டாவது, அந்த கண் மேல அறியாமைங்கிற ஒரு புற படியுது. மூணாவது, இதனால நம்ம மனசும் புலன்களும் ஒரு மங்கலான கண்ணாடியா மாறிடுது. அதனால உண்மைய தெளிவா பார்க்க முடியாம போகுது. சோ இதனால என்ன ஆகுது? அந்த அறியாமை புற அவங்க பார்வைய மறைக்கிறதால கஷ்டப்படுற இன்னொரு உயிரை தன்னோட சொந்தனே அவங்களால உணர முடியல. அவங்களோட மங்கலான மனசுல மத்தவங்களோட வலி தெரியறதே இல்ல. அதனாலதான் உள்ளுக்குள்ள அந்த ஆன்ம உறவு இருந்தாலும் அவங்களால ஜீவகாருண்யத்தை காட்ட முடியல.
அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். அந்த ஆன்ம பிணைப்பு ஒருபோதும் உடையறதில்ல, அத அப்படியே தான் இருக்கு. கருணைங்கிற உணர்வு அழிஞ்சு போகல, அது சும்மா மறைக்கப்பட்டிருக்கு, அவ்ளோதான். அந்த பார்வை மட்டும் திரும்பி வந்துட்டா போதும், இரக்கம் தானா வெளியே வரும்.
சரி, இந்த விளக்கம் நம்மள ஒரு கடைசி கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. இது மத்தவங்கள பத்தி மட்டும் அல்ல, நம்மள பத்தியும் தான்.
நம்ம எல்லாருக்குள்ளயும் அந்த ஜீவகாருண்யம் இருக்கு. ஆனா சில நேரங்கள்ல நம்ம கோபம், சுயநலம், அகங்காரம்னு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம ஆன்ம கண்ணை மறைச்சிடலாம். அதனால அடுத்த தடவை உங்க மனசுல இரக்கம் இல்லாம போற மாதிரி தோணுச்சுன்னா ஒரு நிமிஷம் உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். இப்போ என் பார்வைய மறைக்கிறது எது? அந்த தடைய மட்டும் நம்ம விலக்கிட்டா இந்த பிரபஞ்சத்தோட நமக்கு இருக்கிற அந்த அற்புதமான உறவை நம்மால முழுசா உணர முடியும்.